தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இறை வார்த்தையை நான் உங்களோடு இந்த காணொளி மூலமாக பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்ற இறைவார்த்தை லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 19 முதல் 21 வரை உள்ள இறைவாக்கை நாம் சிந்திப்போம். அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரரும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரரும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டு இருக்கின்றார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, யார் என் தாய், யார் என் சகோதரர்? என்னுடைய தந்தையின் விருப்பப்படி யார் நடக்கின்றார்களோ அவர்களே என்னுடைய தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவார் என்று சொன்னார். இன்றைய இறை வார்த்தையை நாம் பார்க்கின்ற பொழுது, சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு மிகவும் தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்லுகின்ற இறைவார்த்தை. லூக்கா நற்செய்தியாளர் இதை தெளிவாக அவர் வெளிப்படுத்துகின்றார். இயேசு யூதர்கள் கூட்டத்திலே போதித்து கொண்டிருந்த பொழுது அவருடைய தாயும் சகோதரரும் சகோதரியும் அவரை பார்ப்பதற்காக அவர்கள் வெளியில் இருக்கின்றார்கள் என்று இயேசுவுக்கு சொல்லப்படுகின்றது. ஆண்டவர் இயேசு அவர்களை பார்த்து, யார் என் தாய், யார் என் சகோதரர்? என்னுடைய தந்தையின் விருப்பப்படி யார் நடக்கின்றார்களோ அவர்களே என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும் ஆவார் என்று சொல்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் ஆண்டவர் இயேசுவினுடைய தாயும் அவருடைய சகோதரர்களும் ஆண்டவர் இயேசுவின் விருப்பப்படி அவர்கள் நடக்கவில்லையா? இது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியும், என்னுடைய தாயும் சகோதரரும் சகோதரிகளும் கடவுளுடைய விருப்பப்படி அவர்கள் நடக்கின்றார்கள் என்பதை அவர் அறிந்திருக்கின்றார், தெரிந்திருக்கின்றார், உணர்ந்திருக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கேள்வியை ஆண்டவர் இயேசு ஏன் தொடுக்கின்றார்?
அவர்களுடைய தாயையும் சகோதரனையும் சகோதரியையும் இழிவுபடுத்துவதற்காகவா ஆண்டவர் இயேசு இந்த கேள்வியை கேட்கின்றார்? யூதர்கள் மத்தியிலே இது பெரிய கேள்விக்குறியாக அமைகின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு திருச்சபையின் தொடக்க காலத்திலே இருந்து தன்னுடைய சகோதரர்களையும் சகோதரியையும் திருச்சபையும் இழிவுபடுத்துகின்ற மக்களை பார்த்துதான் இவற்றை அவர் சொல்லுகின்றார். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் உறவு அடிப்படையில் கடவுள் திருவுளப்படி நடப்பவர்கள்தான் என்னுடைய சகோதரர் சகோதரி ஆவார் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் யார் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள்? யார் அரச குருத்துவ குருகுல கூட்டம்? ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்து வாழுகின்ற மக்களே என்னுடைய தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவார்கள் என்று சொல்லுகின்றார். அந்த மக்களை பார்த்து கூறுகின்றார் ஆண்டவர் இயேசு, இதோ நீங்கள் தான் என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும். நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அதைத்தான் ஆண்டவர் இயேசுவும் சொல்லுகின்றார். என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும் அவர்களே என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்ற கேள்வி இதுதான். நீங்கள் அனைவரும் என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியுமாக இருக்க வேண்டும் என்றால் கடவுளுடைய விருப்பப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். கடவுளுடைய கட்டளையை நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் இயேசுவினுடைய தாயும் சகோதரனும் சகோதரியுமாக நாம் வாழுகின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்பதனால் மட்டும் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற முடியாது. ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை வாசிப்பதால் மட்டும் நாம் ஆண்டவர் இயேசுவின் பிள்ளைகளாக முடியாது. நம்முடைய வாழ்க்கையில நாம் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வை நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்றால் அவரிடமிருந்த அந்த அன்பு, இரக்கம், அமைதி, சமாதானம் அனைத்துமே நம்மிடம் இருக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இயேசு யூத மக்களை பார்த்து சொல்லுகின்றார். என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும் நீங்களே. கடவுளுடைய விருப்பப்படி நீங்கள் நடக்கின்றீர்கள் அல்லவா, நீங்கள் தான் என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும் என்று சொல்லுகின்றார். நாம் தொடர்ந்து ஆண்டவரிடத்துல ஜெபிப்போமா? வல்லமை நிறைந்த இறைவன், இரக்கம் நிறைந்த இயேசு நம்முடைய வாழ்வை மாற்றுகின்ற இயேசு, அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பில நிலைத்திருக்க நாம் வேண்டாமா? அன்பு இயேசுவே, இதோ இந்த நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்ற இந்த வேளையில் ஆண்டவரே, உம்முடைய இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் ஆண்டவரே, உம்முடைய விருப்பப்படி வாழுகின்ற பிள்ளைகளாக நீர் அவர்களை உடைத்து உருமாற்றும் ஆண்டவரே. நீரே இறைவன், இந்த உலகை மீட்ட இறைவன், தன்னுடைய சாவினால் இந்த உலகை மீட்ட இறைவன் என்பதை அவர்கள் உணர்ந்து உம்முடைய வார்த்தையை கேட்டு உம்முடைய வார்த்தையின்படி நடக்கக்கூடிய ஆற்றலை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரே. இதோ கடந்த வாரத்தில் ஆண்டவரே, விதைப்பவன் உவமையை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுது சில விதைகள் மண்ணில்லாத பாறையின் மீது விழுந்தன, சில விதைகள் முட்செடிகள் நடுவில் விழுந்தன, சில விதைகள் நடைபாதையில் விழுந்தன. ஆனால் அவை எதுவும் 100 மடங்கு பதில் கொடுக்கவில்லை, விளைச்சலை கொடுக்கவில்லை. உம்முடைய வார்த்தையின்படி கேட்டு உம்முடைய வார்த்தையின்படி நடக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் தன்னுடைய வாழ்க்கையில 100 மடங்கு பலன் அளிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இன்றைய தினம் ஆண்டவர் இயேசு உன்னையும் என்னையும் பார்த்து என்னுடைய தாயும் சகோதரனும் நீங்களே என்று சொல்லுகின்றார். அதை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோமா? படைப்பிற்கெல்லாம் முதல் கனியாகிய இயேசுவே, எங்களுடைய உள்ளங்களை பார்த்து கொண்டிருக்கின்ற இயேசுவே, நொறுங்கிய இதயத்தை நீர் உடைத்து உருமாற்றுகின்ற இயேசுவே, எங்களுடைய வாழ்க்கையில இந்த பூமியிலே வாழுகின்ற இந்த சமுதாயத்திலே ஆண்டவரை நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரி இடத்திலும் எங்களுடைய வல்லமையை நாங்கள் பாராட்டாமல் உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் அவர்களோடு பகிர்ந்து உம்முடைய இறை வார்த்தையை எடுத்துரைக்கின்ற பொழுது எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் எங்களுடைய வாழ்வாலும் ஆண்டவரே நாங்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டுகின்ற அந்த செயல்களில் நாங்கள் உம்மை பின்பற்றுகின்றோம். நாங்கள் உம்முடைய தாயும் சகோதரனும் சகோதரியுமாக இருக்கின்றோம் என்பதை மறந்துவிட நீர் எங்களுக்கு கிருபை செய்தருளும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையால் நிரப்பும் ஆண்டவரே, உம்முடைய அக்கினியால் நிரப்பும் ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தால் எங்களை நிரப்பி வழிநடத்தியருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரோடும் இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்துவாராக. இதோ இந்த ஆண்டவருடைய சிலுவையை உற்று நோக்குகின்ற ஒவ்வொருவனும், ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் தூய்மை அடைந்து ஆண்டவருடைய அன்பின் பிள்ளைகளாக வாழக்கூடிய ஆற்றலை நிறைவாக தாரும் ஆண்டவரே. தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.